அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் இரண்டு கைக்கறவை மாடுகளோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. முதலாவதாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஹெச்எப் டைப் மாடுங்க. இரண்டாம் ஈத்து மாடுங்க. சினையூசி போட்டு 45 நாட்கள் ஆகுதுங்க. சினைக்கு வந்து கேரண்டி இல்லைங்க. ஒரு நாள் கறவைன்னு பார்த்துட்டிங்கன்னா 7 லிட்டர் வந்து கறந்துட்டு இருக்குதுங்க. இந்த 7 லிட்டர் கறவைக்கு வந்து கேரண்டி சொல்லியிருக்கிறாங்க. மாட்டில் வந்து சுழி தவறு எதுவும் இல்லைங்க. சுழி சுத்தமான மாடுங்க. விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் வந்து திருச்சி மாவட்டம் பாடலூருங்கிற கிராமத்தில் விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து 32,500 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. விற்பனையாளரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்ப்ளே பண்ணிக்கிறேங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. வாங்க, இரண்டாவது மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாம். இரண்டாவதாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா இதுவுமே வந்து ஒரு இரண்டாம் ஈத்து மாடுங்க. பால் கறவை திறன் பார்த்துட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து 4 லிட்டர் வந்து கறந்துட்டு இருக்குதுங்க. பல் அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா கடை முளப்புங்க. இதோட விற்பனை விலை வந்து 21,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. திருச்சி மாவட்டம் பாடலூருங்கிற கிராமத்தில் விற்பனைக்காக இருக்குதுங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம்.